Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய வார்த்தையோடு உங்களை சந்திப்பில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். ஏசாயாவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். ஏசாயா ரெண்டு இருபத்தி ரெண்டுல, நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஓ ஏசாயா புஸ்தகம் ஆம், அந்த தீர்க்கதரிசி சொல்லும்போது இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாரு, நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள் என்று சொல்லுது. அவன் எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். மனுஷனை நம்புகிற நம்பிக்கை, மனுஷனை வணங்குகிற வணக்கம், மனுஷனை உயர்த்துகிற உயர்த்துதல் எல்லாமே வீண் என்று சொல்லுகிறார். நாசில சுவாசம் உள்ள மனுஷனை நம்பலாம். அப்ப எங்க எந்த யாரை நம்பலாம்? நாசில சுவாசம் இல்லாதவர்களை நம்பலாம். ஏன்னா அவங்க அப்படியே தான் இருப்பாங்க, அசைய மாட்டாங்க. செத்தவன் கையில வெத்தலை கொடுத்தது போல அசைய மாட்டாங்க. ஆனா நாசில சுவாசம் இருக்கிறவர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். அவர் வாழ்க்கை மாறிட்டே இருக்கும், பேச்சு மாறும், செயல்கள் மாறும். பணம் இருந்தா ஒரு பேச்சு, இல்லைன்னா ஒரு பேச்சு. சோத்திரம் இப்படி மாறிக்கிட்டே இருக்கும். அதனால சொல்றது, நாசில சுவாசம் உள்ள மனுஷனை நம்பாத, ராஜாவை நம்பாத சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எலெக்ஷன் வரப்போகுது, எல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, நாங்க மட்டும்தான் சரின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே நாங்க அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லுவாங்க. சொன்னதெல்லாம் அவங்க செய்ய முடியாது. சொல்றோம். அப்படியானால் நம்ம என்ன செய்தோம்? நம்புகிறோம், எல்லாரையும் நம்புகிறோம். வெள்ளையா இருக்குதெல்லாம் பாலா தான் இருக்கும்னு நம்புகிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நாசியில சுவாசம் அல்ல. இன்னைக்கு பால் வெள்ளையா இருக்கிறதெல்லாம் பாலுன்னா நிறைய பாய்சன் கூட வெள்ளையா தான் இருக்கு. சரி, அப்போ எதையுமே நம்ம ஆராயாமல் நம்பிக்கை, நாசியில சுவாசம் உள்ளவனை நம்பாதன்னா இல்லாதவனை நம்பலாம்னு அர்த்தம். மரித்தவனை நம்பலாம், ஏன்னா அவன் வந்து அந்த இடத்த விட்டு அசைய மாட்டான். அவனை நம்பி என்ன வேணாலும் செய்யலாம். சோதரம் மாற மாட்டான். ஆனா மனுஷ நாசில சுவாசம் இருந்தா மாறிட்டே இருப்பான். அதனால சொல்லப்பட்டிருக்குது, நான் சுவாசம் மனுஷன் நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுங்கள். இன்றைக்கு மனுஷனை நம்பி நம்பி நம்பி, சொந்த பந்தங்களை நம்பி நம்பி ஏமாந்தவர்களும் ஏமாற்றப்பட்டவர்களும் சோத்திரம் நடுத்தர நிற்கிற குடும்பங்கள் ஏராளமா இருக்கிறது. யாரை நம்பணுமா? நம்ப மாட்டான். ஏன்னா பாருங்களேன், ஆண்டு சொல்றாரு, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருங்கன்னு சொல்லப்படுது. அவர் மேல் நம்ப, நம்ம அவரை பார்த்தோமா நம்புறதுக்கு? அவர் யார் பார்த்தது? அவர் நம்புறதுக்கு பார்த்தா தானே நம்ம நம்புவோம். இன்னைக்கு அநேக மக்கள் காரியம் அதை பார்க்கல, இல்லை கண்ணில் தெரியாட்டா அது இல்லைன்னு அர்த்தம். அப்படியா? கண்ணில் தெரியாத எத்தனையோ காரியங்கள் வசனம் சொல்லுது, காண்கின்ற யாவும் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். எது நீங்க பார்க்கலையோ அது நித்தியமானது.
எது நீங்க பார்க்கிறீங்களோ அநித்தியமா அழிஞ்சு போகக்கூடியது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ காண்கிற மனுஷனை நான் நம்புகிறோம், காணாத தேவனை நம்ப முடியல. ஏன்னா அவரை பார்க்க முடியல. இந்த கால வேளையில அருமையானவளே, உன் நம்பிக்கை மனிதன் மேல் வைத்து எத்தனை தடவை ஏமாந்துருக்கிறோம். எவ்வளவு பட்டாலும் நமக்கு தெரிகிறது இல்லை. சோதரம், நம்புங்க, ஆனா முழு நம்பிக்கை வைக்காதீங்க, அவங்க தான் நினைக்காதீங்க. கர்த்தரை நம்புங்கள், அவர் என்ன செய்வாரா, அந்த மனுஷனை அனுப்பியே உனக்கு அற்புதம் செய்வார். எத்தனை இடத்துல எத்தனையோ ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான சொல்லலாம் அதிசயத்தை கர்த்தர் செய்து கொண்டே இருக்கிறார். அவங்க நம்புறது ஆண்டவர் தான், ஆனா கர்த்தர் அனுப்பி வைப்பார். நீ போய் அட்ரஸை கொடுத்து அவன் கொண்டு பணத்தை கொடுத்துட்டு வா, அந்த காரியத்தை செய்து முடிச்சுட்டு வான்னு கர்த்தர் அனுப்புறாரு. ஆனா அதே சமயத்துல மனுஷன் நம்பிட்டு இருக்கும்போது அது நடக்காது. அநேக மக்கள் மனுஷனை தான் நம்புறோம். நாச சொல்ல நம்புவதை விட்டு விடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன பொழுது ஏமாத்திரம் பாருங்க, நேற்று இருந்தா இன்னைக்கு இல்லை. எத்தனை பேர் செத்து கொண்டிருக்கிறார்கள் பாத்தீங்களா? இன்னைக்கு ஒரே தூக்கத்துல சாகரங்க அநேகமாய் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். நீ மனுஷன் மனுஷன் பாருங்க, அநேக அது காரணம் பல ரீசன் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். கர்நாடகா மாநிலத்தில் அநேகர் மரித்து கொண்டிருக்கிறார்கள். இது ரிசல்ட் எல்லாம் பாருங்க, அநேக வாலிபர்கள் மரித்து மரித்து கொண்டிருக்கிறார்கள். தெரிந்தவங்க ரெண்டு பேரு நைட்ல படுத்தவங்க காலில் இல்லை. மனுஷனோட வாழ்க்கை அப்படித்தான். அவன் ஏமாத்திரம் போயிடுவான், இருக்க மாட்டான். நேத்தைக்கு இருப்பான், இன்னைக்கு இருக்க மாட்டான், இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு இருக்க மாட்டான், மாறிக்கொண்டே இருப்போம். ஆனால் மாறாதவர் அவர் நேற்று இன்று என்று மாறாதவர் கையில நம்ம நம்பிக்கை கொடுப்போம். ஆண்டவரே உம்மை நம்புகிறேன் ஆண்டவர், நம்ம மனுஷனை நம்பல, உம்மை நம்புகிறேன். மனுஷன் வந்து அவன் லிமிட்டெட் சர்வீஸ், லிமிட்டெட் ஒரு அளவுக்கு தான், அதுக்கு மேல பண்ண முடியாது. ஆனா ஆண்டவர் அப்படி கிடையாது. அவர் அன்லிமிட்டெட். அவர் பாருங்க, எண்ணி பார்க்க அதிகமான காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆனா இல்லை, அவரை நம்பலாம். சோதரம், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்றைக்கு நாம் நம்பிக்கை யார் மேல் வைத்திருக்கிறோம்? மனுஷன் மேல் வைத்து இந்த இவ்வளவு ரூபா கணக்கு பாருங்க, கல்யாணத்துக்கு இவ்வளவு காசு கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க. அதை நம்பி கல்யாணத்தெல்லாம் ஆரம்பிச்சிட கடைசி நேரத்துல ஐயோ வரவேண்டிய பணம் வரலப்பா, என்னை மன்னிச்சிருப்பான்னு சொல்லி மன்னிப்பு கேட்பாங்க. ஆனா உண்மையிலே அவங்க வேணும்னு பண்ணல, ஆனால் அவங்களால பண்ண முடியாது. நான் அப்படி பண்ணிடுவேன்னு சொல்லுறதெல்லாம் அது வெறும் வாய் பேச்சு தான், நடக்காது. காரணம், மனுஷன் மண்ணானவன், அவன் மண்ணுக்கு திரும்புவான், அவன் எம்மாத்திரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, அந்த அவன் நம்புவதை விட்டு விட்டு கர்த்தரை நம்புவதை பார். கர்த்தர் நம்பி பாருங்க. கானா ஒரு கல்யாணத்துல எல்லாரும் வந்தாங்க. சோதரம், அதிசயங்கள் அங்க ஒண்ணும் நடக்கல. ஒரு குறை ஏற்பட்ட பொழுது மரியாள் இயேசுகிட்ட கேட்கும்போது இயேசு சொல்றாரு, நம்ம கல்யாணம் விட்டு வந்திருக்கிறோம், உனக்கு எனக்கு ஒண்ணு இல்லைன்னு சொன்ன உடனே அவள் அம்மா வேலைக்காரர் சொல்லி அவங்க வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது அங்க என்ன நடக்குது? அதிசயம் நடக்குது பாரு.
மனுஷனை நம்பல, இயேசுவை நம்பினார்கள். மனிதர்களால் அங்க ஒன்றும் செஞ்சிருக்க முடியாது. ஆனா இயேசு நம்பினால ஒரே செகண்ட்ல ஒரு அற்புதத்தை செய்தார். இன்றைக்கும் ஆண்டவர் நீங்க நம்புறீங்கன்னா ஒரு அற்புதம் நடக்கும். இந்த காலை வேளையில நடக்கும். உங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை மாற்றக்கூடியவர். நீ மனுஷனை நம்பி ஏமாந்தது போதும், இனிமேல் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைங்க, நீங்கள் உயர்த்தப்பட்டு ஆசீர்வாதமா இருப்பீர்கள். அந்த வார்த்தை ஒரு நாளும் மாறாது. இந்த காலை வேளையில ஒப்பு கொடுப்பீங்களா? அந்த கர்த்தர்கிட்ட போய் கேட்பீங்களா? இயேசுவே எனக்கு இறங்கும் கேளுங்க. ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்வார், எல்லாருடைய வாழ்க்கையிலையும் செய்வார். சோதரம். அதனால மனுஷன் நாசில சுவாசம் உள்ள மனுஷன் நம்பாது, அதை விட்டு விடுங்கள், அவன் ஏமாத்திரம். ஒப்பு கொடுங்க, நான் உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் உம்மை நம்புகிற ஜனங்களாய் மாற்றும். மனுஷனை நம்புறதை விட்டுட்டு உம்மை நம்புறங்களாய் மாற்றும்படி நாங்கள் செபிக்கிறோம். இந்த வசனத்தை கேட்கிற யாரும் உம்மை நம்பட்டும். விசுவாசம் உண்மையில் வைக்க கர்த்தர் உதவி செய்யும். மனுஷன் நம்பி ஏமாந்தது போதும். நாசில சுவாசமுள்ள மண்டு ஏமாந்து அவன் உயிரை விட்டு போய்கொண்டே இருக்கிறான். ஆண்டவரே, உம்மை நம்புகிறோம். உம்முடைய வசனங்கள் கிரியை செய்யட்டும். உம்மை நம்புற ஒரு நாள் வெக்கமடைந்து போனதில்லை, நீ அவளை கைவிட்டதும் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அற்புதங்களை நாட்களை செய்யுங்க. உம்மை நம்பி நோக்கி பார்க்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளும். காலை வேளையிலே பிதா குமார் வச நாமத்தினாலே வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. வழி நடத்தி தாழ்த்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வாராக. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைங்க, மனுஷ நம்பிக்கையை குறைச்சிருங்க, கர்த்தர் நம்பிக்கையை கூட்டுங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்க வரலும் கர்த்தர் ஆமென். எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.